Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் மினி டோனட் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மினி டோனட் பத்து நிமிஷம் கூட ஆகாது செய்கிறதுக்கு. ரொம்ப சுலபமான ரெசிபி. வீட்டில் பிரெட் இருந்தால் போதும், இது போல் ரொம்ப சுலபமான முறையில் இந்த மினி டோனட் ரெடி பண்ணிடலாம். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த டோனட் செய்கிறதுக்காக இது போல் பிரெட் ஸ்லைஸ் எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஓரங்கள் எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம் முதல்ல. இப்போ நம்ம கட் பண்ண பிரெட் எடுத்து இது போல் கொஞ்சமாக தண்ணியில் டிப் பண்ணி இதை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் தண்ணி எல்லாம் நல்லா வடித்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணும் இந்த ப்ரெட்டை. இப்போ இது போல் நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த ப்ரெட்டை எடுத்து இது போல் உள்ளங்கையில் நல்லா தட்டி ஒரே ஒரு ஓல் பண்ணி இப்போ நம்ம இந்த ப்ரெட்டை எடுத்து அப்படியே இந்த பிளேட்டில் மாற்றிடலாம். ரொம்ப ஈரப்பதம் இருந்ததுன்னா நம்ம இது போல் தட்டும் போது உடையும். அதனால் நல்லா தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறமா இது போல் தட்டி ஒரு ஓல் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக மீதம் உள்ள எல்லா பிரெட் ஸ்லைஸையும் நீங்கள் எந்த அளவுக்கு டோனட் செய்ய போகிறீங்களோ அந்த அளவுக்கு பிரெட் ஸ்லைஸ் எடுத்து இது போல் தண்ணியில் டிப் பண்ணி இது போல் தட்டி நம்ம முதல்ல ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு டோனட் வேணுமோ அந்த அளவுக்கு இது போல் ரெடி பண்ணி முதல்ல ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வில் எண்ணெய் சூடு பண்ணி இந்த எண்ணெயில் சேர்த்து இப்போ நம்ம ஸ்டவ்லும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை பொறுமையாக பொன்னிறமாக செவக்கிற அளவுக்கு நல்லா பொறுமையாக செவந்ததுக்கு அப்புறமா இதை எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்தால் போதும். இதை செவக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம்தான் ஆகும். இந்த டோனட் நம்ம எண்ணெயில் சேர்த்து பொரிக்கும் போது எண்ணெய் ஆவி பறக்க சூடாகக்கூடாது. ஓரளவுக்கு எண்ணெய் சூடானாதான் நம்ம இது போல் டோனட் பொரிச்சு எடுக்கும் போது இது போல் பொன்னிறமாக செவந்து வந்துடும். இப்போ இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ நான் ஒரு மிக்சிங் பவுலில் சாக்லேட்டை மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சாக்லேட்டில் இது போல் டிப் பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கிறேன். நமக்கு எந்த அளவுக்கு இது போல் டோனட் வேணுமோ எல்லாத்தையும் பொரித்து அதுக்கப்புறமா இது போல் சாக்லேட் டிப் பண்ணி கொஞ்சம் ட்ரை பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா சர்வ் பண்ணுங்கள். தேவைப்பட்டதுன்னா இது போல் மேலே சாக்லேட் சேர்த்து டெக்கரேட் பண்ணி விட்டுக்குங்க. அவ்வளோதான், சூப்பரான மினி டோனட் நமக்கு எவ்வளோ சுலபமாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம ரதிஸ் கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.